அவன் கிடக்கிறான் சுண்டக்காய் பையன் அப்படின்னு வேணால் யார் வேணாலும் சொல்லலாம். சுண்டைக்காயை சாதாரணமாக யாரும் நினச்சிடாதீங்க. 15 நாட்களுக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு வடிவமாக உணவில் சேர்த்து கொள்ளணும். அது வற்றலாகவோ இல்லை பச்சையாகவோ கொண்டு வந்து இடித்து விதைகளை நீக்கிட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம், குழம்புலையும் சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் இந்த சுண்டைக்காய் என்ன தான் நன்மைகளை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது அற்புதமான ஊட்டம் தரக்கூடிய உணவு. முக்கியமாக இது கல்லீரலுக்கு மிகவும் உகந்தது. அதே போல் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தக்கூடியது. வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை கொல்லக்கூடியது. இப்போ அல்பண்டாஸுங்கிற மாத்திரையை இந்த வயிற்றில் உள்ள பூச்சியை கொல்வதற்காக சாப்பிட்றோம், அதெல்லாம் தேவையே இல்லை. வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வெளியில் தள்ளும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், இரத்தத்தையும் சுத்தம் பண்ணக்கூடியது. அதை விட சூப்பரு ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்தும். எல்லாமே வெளிப்படையாக தெரியுமா? தெரியாது. அந்தந்த உணவுகளை அப்பப்போ உடம்புல சேர்க்கும் போது தான் அதனோட பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் பெரியவங்க எப்போவுமே சுண்டைக்காய் வற்றலை வைத்திருந்தார்கள். எதுவுமே காய்கறி வீட்டில் இன்றைக்கி இல்லை அப்படின்னா சுண்டைக்காய் வற்றலை எடுத்து அதை வைத்து குழம்பு வைப்பாங்க. வற்றலுடைய பயன் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் சுண்டைக்காயை பச்சையாக கொண்டு வந்து அந்த விதைகளை மட்டும் இடித்து நீக்கி சமையலில் பயன்படுத்தக்கூடிய அந்த பழக்கத்தை, நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த பழக்கத்தை விட்டுறாதீங்க. சுண்டைக்காய் பையன் என்று எல்லாரும் சொல்வதை கூட நம்ம விட்டுறலாம். ஆனால் சுண்டைக்காயை ஒருபோதும் விட்டுறாதீங்க. அவ்வளவு பயன் தரக்கூடிய மருந்து பொருள் மட்டுமல்ல, அருமையான உணவுப் பொருள். நன்றி.